இருக்கின்றார் உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சியாளர் ஹீராஸ் என்கின்ற பெருமகனார். அதனாலேயே ஹீராஸ் சொல்லுவார், நான் ஸ்பெயின் தேசத்திலிருந்து வந்தாலும் என்னை ஸ்பெயின் தேசத்திலிருந்து வந்த திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த பெருமை அடைகிறேன் என்று சொல்லுவார். நயாகரா நீர்வீழ்ச்சியிலே நல்வரவு என்று தமிழிலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஜப்பானிலே இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம் நம்முடைய கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அந்த பாடலை ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்து முளைப்பு நுகவாயிலில் வைத்ததோடு தமிழிலும் அந்த பல்கலைக்கழகத்திலே அந்த பாடல் அங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நான் திருக்குறளை படிப்பதற்காக தமிழனாக பிறக்கவில்லையே என்று ஏங்கியதாக மகாத்மா காந்தி ஏங்கியதாக குறிப்பொன்றை நாம் அறிவோம். புத்தர் கூட தமிழ் படிக்க ஆசைப்பட்டார் என்று ரத்தின விகாரம் என்கின்ற சமஸ்கிருத நூல் சொல்லுகின்றது. ஜெருசலத்திலே இருக்கின்ற ஒலிவ மலையை நீங்கள் அறிவீர்கள். கிறிஸ்தவர்களுக்கான மிக புனிதமான தலம் அந்த மலையிலே இருக்கின்ற தேவாலயம். அந்த தேவாலயத்திலே கிறிஸ்துவினுடைய போதனை மொழிகளை உலகின் தலை சிறந்த 63 மொழிகளிலே எழுதி வைக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அப்பொழுது இந்தியாவிலேயே இருக்கின்ற ஒரே ஒரு மொழிக்குத்தான் அந்த சிறப்பு கிடைத்தது. அந்த சிறப்பு நம்முடைய தமிழ் மொழி. காந்திஜிக்கும் லியோ டால்ஸ்டாய்க்கும் இருந்த உறவு நாடறிந்தது. தங்களுடைய உறவை பல கடிதங்களிலே இருவரும் பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். ஒருமுறை லியோ டால்ஸ்டாய்க்கு காந்திஜி ஒரு கடிதம் எழுதுகின்றார். உங்களுடைய படைப்புகளின் கருவாக இருக்கின்ற நட்பு, காதல், தியாகம், கருணை இவற்றிற்கெல்லாம் ஊற்றுக்கொண்டா கண்ணாக நீங்கள் எதை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று டால்ஸ்டாய் எழுதுகின்றார். என்னுடைய படைப்புகளுக்கெல்லாம் ஊற்றுக்கண்ணாக நான் எடுத்துக்கொண்டிருப்பது உங்களுடைய இந்தியாவிலே இருக்கின்ற தலை சிறந்த தமிழ் மொழியிலே எழுதப்பட்ட திருக்குறள் தான் என்று சொல்லுகின்றார். அனைத்து அறிஞர்களாலும் பாராட்டப்பட்ட நம்முடைய தமிழ் மொழி குறித்து ஆங்கில வழியிலே கல்வி கற்ற வர்க்கத்திற்கு தெரியுமா? ஆங்கில வழியிலே கல்வி கற்கின்ற இன்றைய இளைஞர்களுக்கு பந்தக்கால், முளப்பாரி, பொய்க்காலாட்டம், கடிகாரம், படிகாரம், புகுமனை புகுவிழா, எம்.ஆர். ராதா இவை எதுவும் தெரியாது.